வணக்கம் நண்பர்களே, உங்கள் பிரகாஷ் டாக்ஸல். இந்த வீடியோ எதுக்காகனா முழுக்க முழுக்க விழிப்புணர்வுக்காகவும் எச்சரிக்கையாகவும் மட்டும்தான். வெள்ளையங்கிரி ஏறுற அனைத்து பக்தர்களும் எனக்கு தாழ்மையான வேண்டுகோள். இதயம் பலவீனமானவர்கள், நுரையீரல் தொற்று உடையோர், உடல் பருமன் உடையோர், இவங்க தயவு செஞ்சு மலை ஏறாதீங்க. அங்கே 24 மணி நேரமாக அங்கே அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க, இந்த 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 வியாதி இருக்கிறவங்களாம் மலை ஏறாதீங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் ஐயன் ஈசனை தரிசிக்கணும்னு ஒரு ஆர்வத்தில் ஏறுறீங்க. தயவு செஞ்சு நான் பார்த்தீங்கன்னா நீங்கள் 28-4-2024 ஒரு 2 மணி வாக்கில் ஒரு 50-60 படி தான் ஏறியிருப்பார். நீங்கள் நியூஸ் சேனலில் பார்த்துருப்பீங்க. கரெக்டாக புண்ணியக்கோடி திருவள்ளூர் மாவட்டத்தை சார்ந்தவர். அவர் இறக்கும்போது அந்த இறப்போடு சேர்த்து 9 நபர் அன்றைக்கி மட்டும் அந்த இறப்பு அன்றைக்கி நடந்த இறப்போடு சேர்த்து 9 நபர் இறந்துருக்காங்க. தயவு செஞ்சு இந்த அறிவுறுத்தல் படி மலை ஏறாதீங்க, மலை ஏறாதீங்க. ஃபிட்னஸாக இருக்கிறவங்க மட்டும் மலை ஏறுங்க. நம்மளை நம்பி குடும்பம் காத்துட்ருக்குது. தயவு செஞ்சு சொல்கிறேன், அந்த அறிவுறுத்தல் படி நடந்துக்கங்க. நம்ம உடம்பு முடியலையா, இன்னும் 2-3 வருஷம் கழிச்சு கூட மலை ஏறலாம், தப்பு கிடையாது. தயவு செஞ்சு அந்த அறிவுறுத்தல் படி மலை ஏறுங்க. அசம்பாவிதம் இருக்காமல் நம்ம தான் காப்பாற்றிக்கணும். நன்றி, வணக்கம்.